திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் திருஞான சம்பந்த சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. தலம் திருப்பழனம், பண் தக்கேசி. திருச்சிற்றம்பலம். வேதம் ஓதி வெண்ணூல் பூண்டு வெள்ளை எருதேறி பூதம் சூழ புலிய வருவார் புலியின் உரி தோளார் நாதாயனவோம் நகாயனவோம் நம்பா என நின்று பாதம் தொழுவார் பாவம் தீர்ப்பார் பழன நகராரே. கண்மேற் கண்ணும் சடைமேல் பிறையும் மூடையார் காலனை புன்னாரு திறமுதிராரோட பொன்ற புறம் தாழாள் எல்லாதுதைத்த எந்தை பெருமான் ஈமவான் மகளோடும் பண்ணார்களின் வண்டரை பூஞ்சோலை பழன நகராரே. பிறையும் புனலும் சடைமேலுடையார் பறை போல் விழிகட்பே உறையுமான மிடமா உடையார் ஓலகர் தலைமகள் அறையோ மலர் கொண்டடியார் பரவி ஆடல் பாடல் செய் பறையும் சங்கோ பலியோமோவ பழன நகராரே. உரமல் உயர் கோட்டுளருகை வளரும் மயானத்தில் இரவில் பூதம் பாடகாடி ஏழிலார் அலர் மேலை பிரமல் தலையின் அரவம் மேற்ற பெம்மான் எமையாளும் பரமல் பகவல் பரமேச்சுவரன் பழன நகராரே. குளவெஞ்சிலையால் மதில் மூன்றெரித்த கொள்ளேருடையல் நல் கலவ மயிலும் குயிலும் பயிலும் கடல் போல் காவேரி நலமஞ்சுடைய நறுமா கனிகள் கூதி கொண்டே ஏறுத்தி பலவில் கனிகள் திரைமுன் சேர்க்கும் பழன நகராரே. வீளை குரலும் விழி சங்கொலியோ வீழவின் ஒளியோவா மூளை தலை கொண்டடியாரேத்த போடியா மதிலெய்தார். ஈலை படுகில் இளையார் தெங்கில் கூழையார் வாழையில் பாலை கமுகில் பழம்பில் சோலை பழன நகராரே. பொய்யா மொழியார் முறையாளேத்த புகழ்வார் திருமேனி செய்யார் கரிய மிடற்றார் வெண்ணூல் சேர்ந்த அகலத்தார் கையாடிலனார் புனலால் மல்கு சடை மேல் பிறையோடும் பையாடரவமுடனே வைத்தார் பழன நகராரே. மஞ்சோங்குயரம் உடையான் மலையை மாறா எடுத்தான் தோள் அஞ்சோடஞ்சுமாறு நான்கும் அடர ஊன்றினார். நஞ்சார் சுடலை பொடி நீரணிந்த நம்பான் வம்பாரும் பைந்தாமரைகள் கழனி சூழ்ந்த பழன நகராரே. கடியார் கொன்றை சுரும்பின் மாலை கமழ் புன் சடையார்வில் முடியா படிமூவடியாளுலக மூலோதும் தாவிய நெடியா நீள் தாமரை மேலயனும் நேடி காணாத படியார் பொடியாகலம் உடையார் பழன நகராரே. கண்டான் கழுவா முன்னேயோடி கலவை கஞ்சியை உண்டாங்கவர்கள் உரைக்கும் சிறு சொல் ஓரார் பாராட்ட வண்டாமரையின் மலர்மேல் நரவ மதுவாய் மிக உண்டு பண்டான் கெழும வள்ளியாழ் செய்யும் பழன நகராரே. வேய்மோ தோங்கி விரைமுன் பறக்கும் வேணு புறந்தன்னுள் நாவோய் தனைய திரளான் மிக்க ஞான சம்பந்தன் பேசற்கினிய பாடல் பயிலும் பெருமான் பழனத்தை வாயிற் பொலிந்த மாலை பத்தும் வல்லார் நல்லாரே. வாயிற் பொலிந்த மாலை பத்தும் வல்லார் நல்லாரே. திருச்சிற்றம்பலம். இறைவி பெரிய நாயகி அம்மை உடனுறை இறைவர் ஆபத் சகாயேசர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.